Hosur அருகே தேசிய நெடுஞ்சாலையில் தாறுமாறாக ஓடிய ஆம்னி பேருந்து தடுப்புகளை இடித்துக் கொண்டு எதிர்திசையில் சென்ற கார் மீது மோதியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஜேசுராஜ் வழங்க கேட்கலாம். ஜேசுராஜ், இந்த விபத்திற்கான காரணம் என்ன? முதற்கட்ட தகவலை பதிவு பண்ணுங்க.
அதாவது ஒசூர் அருகே அட்டக்குறிக்கி என்ற இடத்துல தேசிய நெடுஞ்சாலையில பெங்களூருவிலிருந்து சென்னை நோக்கி சென்ற ஆம்னி பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடிய நிலையில் கட்டுப்பாட்டை இழந்து தேசிய நெடுஞ்சாலையின் நடுவில் இருந்த தடுப்பு வேலிகளை உடைத்துக் கொண்டு எதிர் திசையில் பெங்களூரு நோக்கி சென்ற ஒரு கார் மீது பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளானது. அதே நேரத்தில் அந்த ஆம்னி பேருந்து அங்கிருந்து அந்த சாலையோரத்தில் அந்த கட்டடத்தின் அருகே நின்ற ஒரு டிராக்டர், 2 இருசக்கர வாகனங்கள் ஆகியவற்றின் மீதும் தொடர்ச்சியாக மோதி அங்கிருந்த கட்டடத்தின் மீது வந்து இடித்து நின்றது. இந்த விபத்துல பாத்தீங்கன்னா கார், அதே போல டிராக்டர், இருசக்கர வாகனங்கள் என அடுத்தடுத்து சேதமானது. நல்வாய்ப்பாக ஆம்னி பேருந்தில் பயணித்த பயணிகள் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. அதே நேரத்துல காரில் சென்ற ஒருவருக்கு மட்டும் காயங்கள் ஏற்பட்டுள்ளது. அவரை மீட்ட அப்பகுதியில் நின்ற பொதுமக்கள் வந்து உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். அதே நேரத்துல ஆம்னி பேருந்து கடையில் சுவர் மற்றும் கேட் மீது மோதி அப்படியே நின்றது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த சூளகிரி போலீசார் அந்த பகுதிக்கு சென்று விபத்து குறித்து தீவிர விசாரணை நடத்தினர். அந்த பகுதி கட்டடங்கள் வந்து சேதமானது. அதே நேரத்தில் தூக்க கலக்கத்தில் இந்த டிரைவர் வந்து ஓட்டியதால் தான் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக தொடர்ந்து போலீசார் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.